நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், அரசியல் பிரபலங்களினுடைய ஜாதக ஆய்வுகள் இது போன்று தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, 12 லக்னங்களுக்கும் 8ஆம் அதிபதி என்ன செய்வார், அந்த தசையில அந்த தசையினுடைய பலன் என்ன, 8ஆம் அதிபதி எந்த இடத்துல இருந்தால் நன்மை பயப்பார், எந்தெந்த இடங்கள்ல இருந்தால் அவர் தீமை பயப்பார் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்குறோங்க. முதல்ல மேஷ லக்னம் எடுத்துக்கிறோம். மேஷ லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி யாருங்க அப்படின்னா செவ்வாய் தான். ஏன்னா லக்னாதிபதி அவர் தான், 8ஆம் அதிபதி அவர் தான். அவர் 8ஆம் அதிபதியாக செயல்படுவாரா லக்னாதிபதியாக செயல்படுவாரா அப்படின்னா அவர் 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில அவர் 8ஆம் அதிபதியாக செயல்படுவார், லக்னாதிபதியாக செயல்பட மாட்டார். அது எப்படி சார் அப்படின்னா, லக்னத்திலே செவ்வாய் இருந்தால் லக்னாதிபதி அவர் லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி ஆகி அவர் 8ஆம் வீட்டில் இருந்தாலோ 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்தாலோ அப்ப அந்த இடத்துல என்ன அதிபதியாக செயல்படுவாரு? லக்னாதிபதியாக செயல்பட மாட்டார், 8ஆம் அதிபதியாக செயல்படுவார். அதே நேரத்துல லக்னம் அங்கே சுபத்துவமாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் லக்னாதிபதியாக இருந்தாலும் கூட 8ல செவ்வாய் அமர்வது சிறந்தது அல்ல. 8ல சனி அமரலாம், காரக பாவக நாஸ்தி கிடையாது. ஆனா 8ல போய் செவ்வாய் அமர்வது என்பது சிறந்த நல்ல பலன் இல்லை என்று தாங்க நம்ம சொல்ல முடியும். அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதியாக வரக்கூடிய அதே செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருக்கும்போது 8ஆம் இடத்தை பார்க்கும் போதோ இங்க இருந்தாருன்னு வச்சுக்கலாம், சிம்மத்துல கூட நட்பு நிலையில இருந்து தான் பார்ப்பாரு 8ஆம் இடத்தை. ஆனா இந்த இடத்துல இருந்து பார்க்கறது கூட பெரிய கெடுபலன் கிடையாது. லக்னாதிபதி 5ல இருக்காரு, பிளஸ் இந்த இடத்துல 8ஆம் அதிபதியாக அவர் செயல்படுவார். ஏன்னா அவர் 4ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்ப்பார். ஆனா இந்த இடத்துல சுபத்துவம் விதிவிலக்கா வரும். இந்த இடத்துல லக்னமோ லக்னாதிபதியோ சுபத்துவமா இருக்கணும். இந்த இடத்துல செவ்வாய் சற்று வலிமையாக இருந்தாருன்னா பெரிய கெடுபலன் தரமாட்டார். செவ்வாய் இந்த இடத்துல இருக்காரு, ஆனா குரு 6ல இருக்கார், பெருசா அந்த 8ஆம் இடத்துடைய கெடுபலனை தரமாட்டார். அதனுடைய தசை நடைமுறையில வரும்போதுதான். அப்ப எந்த நிலையிலும் லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் சுபத்துவம் அடைந்திருந்தால் நல்லது, 8ஆம் இடத்துல இருந்தார் அல்லது 8ஆம் இடத்தை தொடர்பு கொண்டார். அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி யாருங்க? குரு. ரிஷப லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி குரு. ரிஷப லக்னத்திற்கு எந்த நிலையிலும் குரு தசை வரும்போது கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்துவார். ஆனா அவர் 8ல இருக்காரா 11ல இருக்காரா அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். 8ஆம் அதிபதியாகி அவர் 8ஆம் வீட்டோடு 2ல இருந்தாரா 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்வார், 4ல இருந்தாரா 8ஆம் வீட்டை பார்த்து தொடர்பு கொள்வார், 12ல இருந்தா 8ஆம் வீட்டை பார்ப்பார். அப்ப இது போன்று 8ஆம் இடத்துல இல்லாம இருந்தா நல்லது. 8ஆம் வீட்டுக்கு 12ல் மறைந்து 7ல இருந்தாருன்னா நல்லது. 8ஆம் வீட்டுக்கு 8ல் மறைந்து 3ல இருந்தாருன்னா நல்லது. அப்ப இது போன்று 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் நிச்சயமாக இந்த ரிஷப லக்னத்தின் குரு தசை நல்ல திசையாக இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மையில் லக்னம் சுபத்துவமாக லக்னாதிபதி வலிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வந்துடணும். அதுக்கு அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி யாருங்க? மிதுன லக்னத்திற்கு சனி நண்பர் தான். பிளஸ் ஆனா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தன்மை நல்லது இல்லை.
8ஆம் இடத்துல அவர் 2ல இருந்தாருன்னா 8ஆம் அதிபதியாக செயல்படுவார். சனி தசை கடுமையான இந்த 8ஆம் இடத்துடைய பலனை அதிகமாக செய்யும். ஏன்னா 9ஆம் வீட்டுக்கு அவர் 6ல மறைவார். 2ல சனி இருந்தால், மிதுன லக்னத்துக்கு 2ல் சனி இருந்தால் 8ஆம் இடத்தை பார்ப்பதும் 9ஆம் வீட்டுக்கு 6ல் மறைவார். அப்ப பாக்கிய ஸ்தானத்திற்கு 6ல மறைவார், பாக்கியத்தை தரமாட்டார், 8ஆம் இடத்துடைய பலனையே தருவார். ஒருவேளை மிதுன லக்னத்திற்கு சனி 6ல இருந்தார்னா மூன்றாம் பார்வையாக 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்வார். தொடர்பு கொள்ளக்கூடாது. 8ஆம் அதிபதியாக 6ல் இருப்பதும் 6ஆம் அதிபதி 8ல் இருப்பதுமே கூடாது. அப்ப இந்த அமைப்பிலையும் மிதுன லக்னத்திற்கு சனி தசை என்பது எப்படி இருக்கும்? அவயோக தசையாகவே இருக்கும். சனி புதனுக்கு நல்லவராக இருந்தாலும் கூட 8ஆம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்ளக்கூடாது. 8ல சனி இருந்தா என்ன விஷயம் சார்? தீர்க்க ஆயுள். ஆனா அதை விட மற்ற விஷயங்களை நிறைய கஷ்ட நஷ்டங்களை கொடுப்பார். 8ல சனி இருந்தா காரக பாவனாஸ்தி கிடையாது தான். ஆனா அதற்காக 8ல சனி உட்கார்ந்து நன்மைகளை செஞ்சிருவார்னு எடுக்க முடியாது. அந்த இடத்துல கடுமையான கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கவே செய்வார் 8ஆம் இடத்தோடு சனி தொடர்பு கொண்டிருந்தால் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணுங்க. அதுக்கடுத்து நீங்க பார்க்கும்போது கடக லக்னம். கடக லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக யார் வரா? அதே சனி பகவான் தான் வரார். ஆனா மிதுன லக்னத்தை விட கடக லக்னத்திற்கு சற்று கெடுபலனை சற்று கூடுதலாகவே செய்வார். ஏன்னா சந்திரனுக்கு சனி கடுமையான பகைவர் என்ற அடிப்படையில். அப்ப இந்த இடத்துல அவர் 8ல இருந்தால் இந்த இடத்துல 8ஆம் அதிபதியாக அவர் செயல்படுவார். 2ல் இருந்தால் 8ஆம் இடத்தை பார்த்து 8ஆம் அதிபதியாக செயல்படுவார். அவரே 6ல் இருந்தால் 8ஆம் அதிபதியாக செயல்படுவார். 8ஆம் அதிபதி 6ல் இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கின்றார். கடக லக்னத்திற்கு 6ல சனி இருந்தார்னா அப்ப இது போன்ற அமைப்புல அவர் இல்லாம அந்த வீட்டுக்கு 8ஆம் வீட்டுக்கு 6 8 12ஆம் இடத்துல மறைந்தார் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா 8ஆம் வீட்டுக்கு 6ல மறைஞ்சாருன்னா லக்னத்துல சனி இருப்பார், லக்ன பாவத்துவம். அந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். 8ஆம் வீட்டுக்கு 12ல் மறைந்தார்னா 7ஆம் இடம், 7ஆம் இடத்துல அமர்வார். என்ன ஒரு பாயிண்ட்? 7ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கார், மகரத்துல தான் இருக்கார், தாமத திருமணத்தை கொடுப்பார். 7ஆம் அதிபதி ஆட்சியா இருக்கார்ல, அப்ப தாமத திருமணத்தை கொடுப்பார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். ஆனா இந்த இடத்துல 8ஆம் அதிபதியா செயல்பட மாட்டார். ஏன்னா 8ஆம் வீட்டுக்கு அவர் 12ல் மறைகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். 8ஆம் வீட்டுக்கு 8ல மறைஞ்சு 3ல இருக்கிறது நல்லதுங்க. 3ஆம் இடத்துல கன்னி வீட்டுல நட்பு நிலையில இருப்பார். 3ஆம் வீட்டுல சனி இருக்கிறது நல்ல அமைப்பாக வரும். அப்ப இந்த அமைப்புல கடகலக்கணத்திற்கு 8ஆம் அதிபதி 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் நல்ல பலனையே தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடகலக்கணத்துக்கு 11ல சனி இருந்தாலும் 8ஆம் வீட்டை பார்ப்பார், அதுவும் பார்க்க கூடாது. பொதுவாகவே 11ஆம் இடத்துல சனி இருக்கலாம், 8ஆம் இடத்துல சனி இருக்கலாம். ஆனா 8ஆம் இடத்துல சனி பார்க்க கூடாது. 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னா அதனுடைய தன்மை வந்து என்ன ஆயுள் ஸ்தானம். அப்ப நோய் நொடிகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி யாருங்க? குரு. ஆனா அவர் 5ல இருந்தாருன்னா 8ஆம் அதிபதி சொல்ல மாட்டார். 8ல இருந்தால் 8ஆம் அதிபதி, 2ல் இருந்தால் 8ஆம் அதிபதி. சற்று தூரதேச இடங்களில் சுபத்துவமாய் 8ஆம் இடத்தை குரு பார்த்தார்னா சற்று வெளியிடம், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச இடங்களுக்கு அனுப்புவார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். அப்ப இந்த இடத்துல 2ல குரு இருந்தா 8ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப 8ஆம் அதிபதியாக இங்கே செயல்படுவார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். 8ஆம் வீட்டுக்கு அவர் 6 8 12ல மறையாருன்னு பாருங்க. 8ஆம் வீட்டுக்கு 6ல மறையாருன்னா லக்னத்துல குரு திக்பலமா இருப்பாரு, 5ஆம் இடத்தோட தொடர்பு கொள்வார், அது நல்ல விஷயம்.
எட்டாம் வீட்டுக்கு அவரு 6ல மறைஞ்சு லக்கணத்துல உட்கார்ந்து அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். அப்ப அஞ்சாம் வீட்டோட தொடர்பு கொள்றார். எட்டாம் வீட்டுக்கு 12ல மறைஞ்சாருன்னா 7ல குரு இருக்கிறது நல்ல விஷயம். ஏழாம் இடத்துல குரு இருந்தா லக்கணத்தை சுபத்துவப்படுத்துவார் சிம்ம லக்னத்திற்கு. அப்ப இந்த அமைப்பு பாருங்க, ஏழாம் வீட்டுக்கு 6ல மறைகிறது நல்ல, சாரி எட்டாம் வீட்டுக்கு 6ல மறைகிறது நல்லது. எட்டாம் வீட்டுக்கு 12ல மறைஞ்சு 7ல இருக்கிறது நல்ல விஷயம். எட்டாம் வீட்டுக்கு அவர் வந்து 8ல இருக்கிறார். எட்டாம் வீட்டுக்கு 8லனா எங்க இருப்பாரு? இந்த இடத்துல இருப்பார். எட்டாம் வீட்டுக்கு அவர் 8 அப்படின்னா இந்த இடத்துல வருவார். அப்ப அதாவது லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருப்பார். அப்பதான் எட்டாம். அப்ப துலாம் வீட்டுல பொதுவாகவே குரு இருக்கலாங்க. அதாவது ஒரு சுபகிரகம் இன்னொரு சுபகிரகத்தோட வீடுகள் இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட் தான் வரும். ஐந்தாம் வீட்டுக்கு 11லயும் எட்டாம் வீட்டுக்கு 8லயும் மறைவார். எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளாத நிலையில இந்த இடத்துல எட்டாம் வீட்டோட தொடர்பு கொள்ள மாட்டார். அப்ப இந்த அமைப்பு என்பது நல்ல அமைப்பாக வரும். அப்ப எட்டாம் அதிபதி என்ன தருவாரு? சற்று வெளியிடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மைகளை தருவா அப்படிங்கிற பாயிண்ட் வரும். கன்னி லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி யாருங்க? செவ்வாய். செவ்வாய் பாவகரமா வந்து எட்டாம் இடத்துல ஆட்சி ஆயிட்டாரு, அப்படி தந்துருவார் இப்படி தந்துருவார் இல்ல, இந்த இடத்துல கெடுபலனை தருவார். எட்டாம் இடத்துல செவ்வாய் அமரக்கூடாது. சுபத்துவம் எல்லாவற்றுக்கும் விதிவிலக்கு. சார் 8ல செவ்வாய் இருக்காரு, ஒரு குரு பாக்குறாரு, பரவாயில்ல. எட்டாம் அதிபதி சுபத்துவம் அடைகின்றார், ஆட்சியானாலும் சுபத்துவம் அடைகின்றார். தனித்து ஆட்சி பெற்று ராகுவோடு சனியோடு கூடுவது தவறு. அப்ப இந்த இடத்துல எட்டாம் அதிபதியான செவ்வாயினுடைய திசை கடுமையான கெடுபலனை தரக்கூடிய திசையாக இருக்கும். கன்னி லக்னத்துக்கு செவ்வாய் திசை வரவே கூடாது. அது அவர் பாவத்தம் வந்தாருன்னா பெரிய கெடுபலனை தரக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவார். அப்ப எட்டாம் அதிபதியாகி இந்த இடத்துல எட்டாம் வீட்டுக்கு 12ல் மறைகின்றார் அப்படின்னா 7ல இருப்பார். 7ல இருந்தா என்ன செய்வாரு? தாமத திருமண அமைப்பு கொடுப்பார். 7லயும் செவ்வாய் அமரக்கூடாது. எட்டாம் வீட்டுக்கு அவர் 6ல் மறைகின்றார் அப்படின்னா எங்க வந்துருவாரு? லக்னத்துல செவ்வாய் அமரலாமா? எட்டாம் பேர் லக்னத்துல செவ்வாய் அமர்றது கூடாது. ஏன்னா எட்டாம் அமைப்புனா சற்று எல்லாவற்றையும் தடை தாமதங்களை உருவாக்குவார். லக்னத்துல வந்து செவ்வாய் அமரக்கூடாது. எட்டாம் வீட்டுக்கு அவர் 8ல் மறைகின்றார்னா எங்க இருப்பார்? மூன்றாம் இடத்துல ஆட்சியா இருப்பார். அது கூட பரவாயில்ல. ஆனா இந்த இடத்துல கூட காரக கிரகம் காரகஸ்தானத்தில் இருந்தால் காரக பாவனாசி என்ற அடிப்படையில சகோதர வழிகள்ல பங்காளி வழிகள்ல பிரச்சனைகள் கொடுப்பார். எட்டாம் வீடு 3ல இருந்தாருன்னா. ஆனா இந்த எட்டாம் இடத்துடைய கெடுபலனை தரமாட்டார் அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வருங்க. அப்ப செவ்வாய் கன்னி லக்னத்திற்கு எட்டாம் அவருடைய செவ்வாய் எந்தெந்த இடங்கள்ல அமர்ந்தால் நல்லது தீமை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதற்கு பிறகு துலா லக்னம். துலா லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி யாருங்க? துலா லக்னத்திற்கு லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியா வருவார் சுக்கிரன். லக்னாதிபதியாக செயல்படுவாரா எட்டாம் அதிபதியாக செயல்படுவாரா? லக்னாதிபதி லக்னத்துல இருந்தாலும் லக்னாதிபதி, லக்னாதிபதி 2ல இருந்தாலும் எட்டாம் அதிபதி, 8ல இருந்தா எட்டாம் அதிபதி. இந்த பாயிண்ட் நீங்க வரணும். அப்ப எங்க இருக்காரு அப்படின்னு பாருங்க. எட்டாம் வீட்டுக்கு 12ல் மறைந்து ஏழாம் லக்னத்தை பார்க்கின்றார், லக்னாதிபதியாக செயல்படுவார். எட்டாம் வீட்டுக்கு 12ல் மறைகின்றார். எட்டாம் வீட்டுக்கு 6ல் மறைந்து லக்னத்துல சுக்கிரன் லக்னாதிபதியாக செயல்படுவார். எட்டாம் வீட்டுக்கு 8ல் மறைகின்றார். எட்டாம் வீட்டுக்கு 8ல மறைஞ்சாருன்னா இந்த இடத்துல எங்க வருவார்? மூன்றாம் இடத்துல இருப்பார். அது கூட பரவாயில்ல. எட்டாம் வீட்டுக்கு ஆனா என்ன ஒண்ணு, லக்னாதிபதி 3ல மறைகிறாரு, எட்டாம் அதிபதி 3ல மறைகிறாருங்கிற ஒரு பாயிண்ட்ல மட்டும் சுபத்துவம் இங்க விதிவிலக்கா வரணும்.
இந்த இடத்துல சுபத்துவமா இருக்கணும். ஏன்னா 8ஆம் அதிபதியாக ஒரு 8ல மறையாரு, லக்னாதிபதியாக சுக்கிரனுக்கு 3ஆம் இடம் மறைவு. அப்ப இந்த இடத்துல ஒரு சுபத்துவம் இருந்தா நல்ல பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதற்கு அடுத்தது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி யாருங்க? புதன். 8ஆம் அதிபதியான புதன் 8ஆம் வீட்டுல இருப்பது என்பது சிறந்த பலன் இல்லை. 11ல இருக்கலாம். 2ல அமர்ந்தா 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். 8ஆம் வீட்டுக்கு 12ல் மறைந்தால் 7ல இருந்தா புதன் நல்லதுதான். ஆனா என்ன ஒண்ணு, 8ஆம் அதிபதியாக 7ல இருக்கும்போது தாமத திருமணத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா 8ஆம் அதிபதி 7ல இருக்காருங்கிற பாயிண்ட்ல சுபர் என்ற அமைப்புல இருந்தாலும் அவர் அந்த அதனுடைய அதிபதி என்ற அமைப்புல வரும். அப்ப இந்த இடத்துல 8ஆம் வீட்டுக்கு 12ல மறையும் போது 8ஆம் இடத்துக்கு பெரிய கெடுபலனை அவர் தரமாட்டார். அப்ப புதனை பொறுத்த வரைக்கும் 8ஆம் அதிபதியாகி 8ஆம் வீட்டுல இருக்கக்கூடாது, 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடாது. 8ஆம் வீட்டுக்கு 6ல மறைஞ்சாருன்னா எங்க இருப்பாரு? லக்னத்துல புதன் திக்பலமாக இருப்பார். லக்னத்துல புதன் திக்பலமாக இருக்கக்கூடிய தன்மை. 8ஆம் வீட்டுக்கு 8ல மறைஞ்சாருன்னா எங்க இருப்பாரு? மகரத்துல நட்பு நிலையில இருப்பார். 8ஆம் வீட்டுக்கு 8ல மறைகிறாருன்னா மகரத்துல நட்பு நிலையில இருப்பார். அது நல்ல விஷயம். அது சுபத்துவமா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். விருச்சிக லக்னத்துக்கு வரக்கூடாத தசை புதன் தசைன்னா இந்த இடத்துல வர வேண்டிய தசை புதன் தசைன்னு சொல்ற அளவுல வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல பலனை அவர் செய்வார். 8ஆம் வீட்டுக்கு 8ல் மறைந்து சுபத்துவமாக இருந்தார், அதாவது மகரத்துல புதன் இருந்தார். அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி யாருங்க? சந்திரன். 8ஆம் அதிபதி சந்திரன் 8ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று இருந்தார் அப்படின்னா வளபிறை சந்திரனாக இருந்தா பெரிய கெடுபலன் இருக்காது. ஆனா தேய்பிறை சந்திரனாகி 8ஆம் இடத்துல அவர் ஆட்சி பெற்று இருப்பது என்பது நல்ல அமைப்பு இல்லை. 8ஆம் வீட்டுக்கு 6 8 12 மறையும் போது கண்டிப்பாக நல்ல பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 2ல சந்திரன் தான் 8ஆம் அதிபதியாக செல்வார். 8ஆம் வீட்டை பார்ப்பார். 8ஆம் வீட்டுக்கு 12 வந்து 7ல இருக்கலாம். ஆனா வளபிறை சந்திரனா இருக்கணும். தேய்பிறை சந்திரனா இருந்தாரு அப்படின்னா 7ஆம் இடத்தினுடைய மனைவி விஷயங்கள்ல கணவன் விஷயங்கள்ல பிரச்சனைகளை தருவார் தேய்பிறை சந்திரனாக அமர்ந்தான். அப்ப இந்த பாயிண்ட் நீங்க வரணும். 8ஆம் இடத்தோட அந்த 8ஆம் அதிபதி தொடர்பு கொள்ளாத நிலையில 8ஆம் வீட்டுக்கு 6 8 12 மறையலாம். 8ஆம் வீட்டுக்கு 6 8 12 7ல இருக்கலாம். 8ஆம் வீட்டுக்கு 6 அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்திலே அவர் சந்திரன் இருக்கலாம். ஆனா வளபிறை சந்திரனா இருக்கணும். 8ஆம் வீட்டுக்கு 8ல மறைகிறாரு அப்படிங்கிற பாயிண்ட் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா 8ஆம் வீட்டுக்கு 8னா இங்க வந்துருவார். அப்ப லக்னத்திற்கு 3ல வருவார். சனியோட வீட்டுல சந்திரனுக்கு பெரிய நல்ல பலன் இல்லை. இருந்தாலும் சுபத்துவமாக இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அவரே வளபிறை சந்திரனா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்ப 8ஆம் இடத்துல பலன் இங்க செயல்படாது அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வருங்க. அடுத்தது மகர லக்னம். மகர லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சூரியன் எப்போதுமே மகர லக்னத்துக்கு சூரிய தசை பெருசாக நல்ல பலனை தராது. சுபத்துவம் இல்லாத நிலையில் கடுமையான கெடுபலனை தரும். அப்ப இந்த இடத்துல மகர லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாருடைய சூரியன் 8ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி ஆட்சியா இருக்காருன்னு சொல்ற அமைப்பெல்லாம் எடுக்க முடியாது. ஏன்னா 8ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியா இருந்தாலும் ஒரு கிரகம் 8ஆம் இடத்துல நல்லா வலுவா இருக்கலாம். அது யாருன்னா சனி. அவரும் பாவத்துவமா இருக்கக்கூடாது, சுபத்துவமா இருக்கலாம். அப்ப இந்த இடத்துல 8ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலும் அவர் சுபத்துவம் அடைய வேண்டும். ஏன்னா அரைப்பாவி அரை சுபர். சூரியனோட பொறுத்த வரைக்கும் சனியுடைய பார்வை அவர் வாங்கிட்டாருன்னா கடுமையான கெடுபலனை செய்வாரு. 8ஆம் வீட்டுக்கு அவர் 12ல் மறைகின்றார். 8ஆம் வீட்டுக்கு அவர் 12ல் மறைஞ்சார் அப்படின்னா 7ல இருப்பார். லக்னத்திற்கு 7ல இருப்பார். அப்ப 8ஆம் வீட்டுக்கு 12ல மறையலாம். 8ஆம் வீட்டுக்கு 6ல மறைந்தாருன்னா லக்னத்துக்கே வருவார். ஆனா அட்டமாதிபதி லக்னத்துல வருவது பெரிய நல்ல பலன் இல்லை. லக்னத்துல சூரியன் உட்காரும் போது ஒரு விஷயத்துல என்னன்னா விடாமுயற்சி அதெல்லாம் இருக்கும். அதே நேரத்துல 8ஆம் அதிபதி சற்று கடினமான போராட்டங்களையும் தருவார் என்று சொல்லலாம். எட்டாம் வீட்டுக்கு 8ல மறையாருன்னா 3ல இருப்பார். இந்த இடத்துல இந்த பாயிண்ட் நல்ல பாயிண்ட். 8ஆம் அதிபதி மகர லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி சூரியன் 3ல இருக்கிறது நல்ல விஷயங்க. குருவோட வீட்டில் இருப்பார், சுபத்துவமா இருப்பார், மேலும் பாவத்துவம் அடையாம அவர் இருக்கணும். அந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அதுக்கடுத்து பார்க்கும்போது கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு 8ஆம் அதிபதி யாருங்க? புதன். 5ஆம் அதிபதி அவர் தான், 8ஆம் அதிபதி அவர் தான். ஆனா அவர் 8ஆம் வீட்டுல இருந்தா 8ஆம் அதிபதியாக இருந்து சற்று வெளியிடத்தை நகர்த்துவார். வெளியிடத்தை 8ஆம் வீடு தசை வரும்போது சற்று வெளியிடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை ஏற்படுது. 5ஆம் அதிபதி அவர் தான், 8ஆம் அதிபதி அவர் தான். அந்த பாயிண்ட்ல 8ஆம் வீட்டோட அவர் தொடர்பு கொள்ளாத நிலையில கண்டிப்பாக நல்ல பலனை. 5ஆம் வீட்டோட தொடர்பு கொள்றாருன்னா 11ல இருந்தாருன்னா 5ஆம் வீட்டை பார்ப்பார். ஆனா 2ல புதன் இருந்தாருன்னா 8ஆம் வீட்டோட தொடர்பு கொள்வார். 8ஆம் வீட்டுக்கு 12ல் மறைந்து 7ல இருக்கலாம் புதன். லக்னத்தை புதன் பார்ப்பார். சிம்மத்துல புதனுக்கு நல்ல புரிதல் உண்டு, சுபத்துவமான அமைப்பு. புதன் எந்த சுபத்துவமும் இல்லாம சிம்மத்துல இருந்தாலும் நல்ல விஷயம், அது நட்பு. அப்ப இந்த இடத்துல 8ஆம் வீட்டுக்கு 12ல் மறைந்து 7ல இருக்கலாம். 8ஆம் வீட்டுக்கு 6ல மறைஞ்சார் அப்படின்னா லக்னத்துல புதன் திக்பலம், நல்ல விஷயம். 8ஆம் வீட்டுக்கு 6ல மறைவார், லக்னத்திலே புதன் திக்பலமா இருப்பார். அப்ப கும்ப லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக லக்னத்துல புதன் திக்பலமாக இருக்கலாம். 8ஆம் இடத்துல பலன் செயல்படாது அப்படிங்கிற பாயிண்ட் வந்துருங்க. அதுக்கு அடுத்தது மீன லக்னம். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் அதிபதி யாருங்க? சுக்கிரன். அவர் 3ஆம் இடத்துல இருக்காரா 8ல இருக்காரா? 8ல இருந்தா 8ஆம் அதிபதியா செயல்படுவார், 3ஆம் இடத்துல இருந்தா 3ஆம் அதிபதியா செயல்படுவார். அவர் 8ஆம் இடத்தை பார்ப்பது 2ல இருந்தா 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். என்ன செய்வாரு? சுபத்துவமான நிலையில சற்று தூரதேச இடங்களுக்கு அனுப்புவார், வெளியிடத்தை நோக்கி பயணிக்க வைப்பார். லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி ஒருவேளை உச்சமாகவோ அல்லது லக்னத்தை திக்பலமாகவோ அல்லது 10ஆம் இடத்துல ஆட்சியாகவோ இருந்தாருன்னா நல்ல விஷயம். அப்ப இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். இந்த இடத்துல 8ஆம் அதிபதி 8ஆம் வீட்டோட 8ஆம் வீட்டிற்கு 8ல் மறைந்து 3ல் இருக்கலாம். லக்னாதிபதி 2ல இருந்தாலும் 8ஆம் வீட்டை பார்ப்பார். 8ஆம் வீட்டிற்கு 12ல் மறைந்து 7ல இருக்கலாம். நீச்சமா தான் இருப்பார். ஆனா மேலும் பாவத்துவம் அடையக்கூடாது. நீச்சம் பெற்ற கிரகம் அதனுடைய காரகத்துவத்தை கண்டிப்பா தரும். ஆனா பெருசா வலுத்து தராது, ஆனாலும் கொடுத்தே தீரும். ஆனா மேலும் பாவத்துவம் அடையும் போதுதான் சுக்கிரனோட சனி சேர்றார், சுக்கிரனோட ராகு சேர்றார், சுக்கிரனோட செவ்வாய் சேர்றார், ஒட்டு மொத்தமா சுக்கிரனோட தேய்பிறை சந்திரன் சேர்றாங்க. இது போன்ற விஷயங்கள் தான் சுக்கிரன் இங்கே கடுமையான பாவத்துவத்தை அடைவார். தனித்து இருக்கின்றார், நீச்சமாக இருந்தாலும் லக்னத்தை பார்க்கின்றார். 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலே இருக்கின்றார். இந்த இடத்துல ஒரு பரிவர்த்தனை ஆகிருக்கின்றார் புதனோடு, சற்று வலிமை பெறுகின்றார் சுக்கிரன். சுக்கிரனை சனி பார்க்கவில்லை, ராகுவோடு சேரவில்லை. இது போன்ற அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக கெடுபலன் இல்லை. அப்ப இந்த இடத்துல 8ஆம் அதிபதி 8ஆம் வீட்டுக்கு 12ல் மறைந்தாலும் 7ஆம் வீட்டிலே சுக்கிரன் இருக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட் நீங்க எடுக்கலாம். அதே நேரத்தில் 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாத நிலையில கண்டிப்பாக நல்ல பலனை சுக்கிரன் தருவார். அப்ப இந்த அமைப்புல 12 லக்னங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இது போன்ற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ச்சியாக இன்னும் 11 ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போடுவோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.